பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். அல்ஹம்துலில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செல்ல குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம எப்பொழுதுமே வீட்டுக்குள்ளாரையேவா உட்காந்துருக்கோம்? வீட்டை விட்டு வெளியில் போவோம் இல்லையா? அப்போ போகும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஒரு அழகான துவாவை நம்ம சொல்லணும். என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, என்னதுன்னா, பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லா லா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லா. இது ரொம்ப ஈஸி தானே? அப்படின்னா என்ன அர்த்தம்? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லா லா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லா. அதாவது பிஸ்மில்லா அப்படின்னா அல்லாஹ்வின் பெயரால், தவக்கல்து அலல்லா அப்படின்னா அல்லாஹ்விடம் பொறுப்பு ஒப்படைக்கிறேன், லா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லா அப்படின்னா பாவத்திலிருந்து மீளவோ நன்மை செய்ய ஆற்றல் பெறவோ முடியாது அல்லாஹ்வை கொண்டே தவிர அப்படின்னு அர்த்தம். இது சுனன் அபுதாவுதில் பதியப்பட்ட செய்தி. அல்ஹம்துலில்லா. இதை நம்ம கண்டிப்பாக எப்பொழுதுமே வீட்டை விட்டு வெளியேறும் போது நம்ம சொல்லணும். ஏன் தெரியுமா? நீங்கள் நீங்கள் வீட்டுக்குள்ளார நிறைய உங்களுக்கு பிடிச்ச டாய்ஸ் வச்சுருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் வச்சுருப்பீங்க. இதெல்லாத்தையும் பத்திரமா எல்லாம் பார்த்துக்குவான் இல்லையா? நம்ம இதை சொல்லணும்ல. அப்போது அப்போது நம்ம இந்த மாதிரியாக நம்ம எல்லாமே வந்து நம்ம பொருள்கள் எல்லாம் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொன்னாலும், நம்ம வந்து பாவத்திலிருந்து மீளவோ நன்மை செய்ய ஆற்றல் பெறவோ முடியவே முடியாது. யாரை தவிர? அல்லாஹ்வை கொண்டே தவிர. அதனால் நம்ம அல்லாஹ் கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அல்லாஹ் நம்மளை டேக் கேர் பண்ணிக்குவான், அல்லாஹ் நம்மளை பார்த்துக்குவான். ஓகேவா? அதனால் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நம்ம இதை சொல்லிடணும். சொல்லிடலாமா இனிமே? ஹைர், அல்ஹம்துலில்லா. இப்படி சொல்கிறதுனால என்ன தெரியுமா நடக்கும்? மலக்குமார்கள் நம்ம வந்து ஷைத்தான் கிட்டேருந்து நம்ம வெற்றிக்குரியவங்களாக ஆக்குவாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நம்மளை பாதுகாப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஷைத்தான் கிட்டேருந்து வென்றுட்டீங்க, ஷைத்தானை வெற்றி கொண்டுட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பாதுகாக்கப்படுறீங்க, அல்லாவால் பாதுகாக்கப்படுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நேர்வழி நமக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லா. எவ்வளவு விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது பாருங்களேன். கண்டிப்பாக நம்ம இந்த துவாவை எப்பொழுதுமே சொல்லணும். ஓகேவா? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.